Hello friends, welcome back to My Time and Thoughts with me Raghavi. இன்னைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோ. என்ன அப்படின்னா, நான் படிச்சதுல எனக்கு பிடிச்சதை உங்ககிட்ட சொல்லிட்டு அதுக்கு எனக்கு என்ன எக்ஸ்பிளனேஷன் தோணுதுன்னு சொல்ல போறேன். வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு என்ன எக்ஸ்பிளனேஷன் தோணுது அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போகணும், ஓகேவா? எதற்கும் துணிவில்லாதவன் எதையும் எதிர்பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லி கேலண்டர்ல படிச்சேன். இதுக்கு என்னோட அர்த்தம் என்ன புரிஞ்சுது அப்படின்னா, ஒரு விஷயத்த நம்ம செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த விஷயத்தை எடுத்து செய்யறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை இல்லை லட்ச தடவை யோசிக்கணும். அப்படி யோசிச்சு ஒரு விஷயத்துல துணிவா நம்ம இறங்கிட்டோம்னு வைங்களேன், செய்யணும்னு, அதுல வர நல்லதா இருந்தாலும் ஏத்துக்கணும், கெட்டதா இருந்தாலும் ஏத்துக்கணும் அப்படின்ற மனப்பக்குவத்தை கொண்டு வந்துட்டு தான் ஒரு விஷயத்துல இறங்கணும். இது சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட சாத்தியம் ஆகும், அண்ட் பெரிய விஷயத்துக்கு ரொம்பவுமே சாத்தியம் ஆகும். அப்படி இறங்குனதுக்கு அப்புறமா அதுல இருந்து ஒரு லாஸோ இல்லை ஏதோ ஒரு நெகட்டிவோ வந்துருச்சு அப்படின்னா அதை ஃபேஸ் பண்ற அளவுக்கு உங்க மனசுலயும் சரி உங்களோட உடம்புலயும் சரி நீங்க அந்த அளவுக்கு ஒரு தைரியமான ஆளா இல்லை அப்படின்னா ஒரு பெரிய விஷயத்துல இறங்கவே கூடாது. ஏன்னா இறங்கி அந்த மாதிரி நெகட்டிவோ லாஸோ ஆயிருச்சு அப்படின்னா அதை ஃபேஸ் பண்ண முடியாதவங்க அதுல இருந்து வெளியில வரவே ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால ஒரு விஷயத்துல இறங்குறதுக்கு முன்னாடி தைரியமா போல்டா இறங்கி ஃபேஸ் பண்ணுங்க. நல்லதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், கெட்டதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். வந்தா மழை போனா அப்படின்ற மாதிரி இறங்கி செஞ்சீங்க அப்படின்னா எல்லாமே சக்ஸஸாக முடியும். ஸோ இப்போ இந்த வீடியோவை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா இந்த சேயிங்க்கு உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்ல சொன்ன மாதிரியே சொல்லிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா ஒரு லைக் மறக்காம கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங். See you soon.